Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குறள் தரும் அமுதம் நிகழ்ச்சிக்காக காரைக்காலில் இருந்து ரம்யா. இன்றைய குறள் அதிகாரம் பயனில சொல்லாமை. அதிகார நம் குறள் எண் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. சீர்மை சீரோடு கெடும் பயனில நீர்மை உடையாரின் சொலின். அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு, அவர்கிட்ட நிறைய காசு பணம் எல்லாமே நிறைய இருக்கு, நல்ல செல்வாக்கா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா என்ன பண்றாருன்னா, தேவையில்லாம பயனில்லாத தீய வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருக்கார். அவர் யார பார்த்தாலும் அவருடைய தீய வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கார். அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால என்னன்னா, அவரோட செல்வாக்கு பதவி எல்லாமே என்ன, அவரை யாருமே மதிக்கிறது இல்லையா, எல்லாமே சரிஞ்சு போயிடுதான். அப்படி சரிஞ்சு போயிடும். எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலும், இங்க எவ்வளவு பெரிய இதா அதிகாரியா இருந்தாலும், அவங்க வந்து தீய வார்த்தைகளை பயன் இல்லாத வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன ஆகும், அவங்களுடைய செல்வாக்கு அழகா தானாவே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. இதுக்கு என்ன குறள்? சீர்மை சீரோடு கெடும் பயனில நீர்மை உடையாரின் சொல்லின். நன்றி, வணக்கம்.